மறுமை நாள் மறுமை நாளன்று அவர்கள் தலைக்கு அருகில் சூரியன் நெருங்கி வருவதினால் வியர்வை ஊற்றெடுக்கும். அவர்களின் வியர்வை தரையிலும் எழுபது முழம் வரை சென்ற பின் உயர்ந்து அவர்கள் வாயை அடைந்து இறுதியாக அவர்கள் காதுகளையும் அடையும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் இந்த ஏழு செயல் புரிந்தோருக்கு அல்லாஹ் தனது நிழல் மூலம் நிழலளிப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் அந்த ஏழு செயல் புரிந்த பாக்கியசாலிகள் என்றால், ஆம், நீதிமிக்க ஆட்சியாளர், இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன், தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்திய மனிதன், பள்ளிவாசலுடன் எப்பொழுதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் உள்ளமுடையவர், இறைவழியில் நட்பு கொண்ட இருவர், அந்தஸ்தும் அழகும் உடைய ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போதும் நான் அல்லாஹ்வுக்காக அஞ்சுகின்றேன் என்று கூறியவர், தமது இடக்கரம் செய்த தர்மத்தை வலக்கரம் கூட அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்தவர். சுபஹானல்லாஹ். அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வின் நிழலை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.